அன்ஆர்கனைஸ் செக்டர் ரெண்டு இருக்கு. ஒரு ஆஸ்பத்திரி என்பது 24 மணி நேரமும் வேலை செய்யற இடம். அங்க அந்த மருத்துவமனையில, அந்த கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனை வாசல்லையே ஒரு போலீஸ் பூத் இருக்கு. அந்த இடத்துலயே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. அது மருத்துவர் மட்டும் இல்ல, அங்க இருந்த ஆயாவா செவிலியரா யாருக்கு இது போன்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் அது வன்மையாக கண்டனத்துக்குரியது. அவங்களுக்கே அந்த பாதுகாப்பு இல்லைன்னா இந்த நாட்டுல மற்ற இடத்துல அன்ஆர்கனைஸ் செக்டார்ல பல்வேறு துறைகளில் பணிபுரிகின்ற பெண்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பை இந்த நாடு வழங்குகிறது, இந்த சமூகம் வழங்குகிறது என்பதை பார்க்க வேண்டியுள்ளது. இந்த நேரத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு, மம்தா பானர்ஜி அரசு ஒரு பெண்ணாக முதலமைச்சராக இருந்தாலும் இந்த கொலையில், படுகொலையில் எந்த விதமான நடவடிக்கையையும் சரியாக எடுக்கவில்லை. மிகப்பெரிய நிர்வாக சீர்கேடு. அந்த முதல்வர் அந்த நேரத்துல அந்த அம்மா ஏன் செமினார் ஹாலுக்கு போனாங்க? 16 மணி நேரம் டியூட்டி போட்டா அப்புறம் செமினார் ஹாலில் போய் 5 நிமிஷம் படுக்காம என்ன பண்ணுவாங்க? ஓய்வறை இல்லை, அதனால போனாங்க. இதெல்லாம் அந்த முதல்வருக்கு தெரியாதா? அந்த எந்த முதல்வர் ஓய்வறை அமைத்து வைத்து கொடுக்கணுமோ அவரே இந்த மாதிரி கொச்சையா பேசுறது. இந்த நேரத்துல அந்த அம்மா எதுக்கு அங்க போனாங்க அப்படின்னு. அதற்கு அடுத்தபடியாக இது வந்து தற்கொலை என்று சொன்னது, மிக காலதாமதமாக செய்தது, FIR போடுறதுக்கு லேட் பண்ணது, இது எல்லாமே செய்தது யார் என்றால் ஒரு மருத்துவர். அவர் சமூக பொறுப்புள்ள மருத்துவர். சமூக பொறுப்புள்ள நிலையில மருத்துவர்னா சமூக பொறுப்போட இருக்கணும். அவர் அரசுல மிகப்பெரிய பதவியில இருக்கிறவர். ஒரு அரசுல மிகப்பெரிய பதவியில மருத்துவக் கல்லூரி முதல்வராக இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்தவர்களே இது போன்ற பாலியல் வன்முறைகளில் போன்ற குற்றச்சாட்டுகளில் வழக்குகளில் இந்த அளவுக்கு இன்சென்சிட்டிவா இருந்தாங்கன்னா மத்தவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. இந்த நேரத்துல இந்த திரிணாமுல் காங்கிரஸ் உடைய மம்தா பானர்ஜியுடைய இந்த நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் மேலும் அங்க சான்றுகளை அழிக்க உதவியது போன்ற பல்வேறு முறைகளை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இந்த பிரச்சனையில் இந்த தவறு செய்தவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று மம்தா பானர்ஜி அரசு முயலவில்லை என்பதைதான் காட்டுகிறது. ஆகவே AITUC சார்பாக அவர்கள் வன்மையாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டா அவர்கள் உலகத்திலேயே இதுதான் பிரச்சனை மாதிரி, இது ஒன்றுதான் பாலியல் வன்கொடுமை மாதிரியும் மணிப்பூர்ல நடந்தது மறந்து போச்சு, வேற நாடு முழுக்க நடக்கின்ற பாலியல் வன்கொடுமை எல்லாம் மறந்து போச்சு. இது திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சிங்கிறதுனால, எதிர்கட்சி ஆட்சிங்கிறதுனால உடனடியாக அந்த அம்மா பதவி விலகணும்னு சொல்றாங்க. மருத்துவமனையுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் யார்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசு இருக்கு, தேசிய மருத்துவ ஆணையத்துல இருக்கு. ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் பாதுகாப்பு கொடுக்கிறது, ஓய்வறை இருக்கிறதா, அடிப்படை கட்டமைப்பு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு, அதை பார்த்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி சர்டிபிகேட் கொடுக்கறது, ரெக்கக்னிஷன் கொடுக்கறது, இது எல்லாமே தேசிய மருத்துவ ஆணையம். இதை வைத்துக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம் வந்து நட்டா அவர்கள் நியாயமா பார்த்தா அவர் தான் வந்து அந்த மருத்துவமனையில ஓய்வறை இல்ல, 36 மணி நேரம் டியூட்டி பாக்குறாங்க, அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு உறுதி செய்யப்படவில்லை என்று கூறி அந்த மருத்துவமனையோட இதை கேன்சல் பண்ணிருக்க வேண்டியதானே. அப்படி செய்யாம தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுமைக்கும் இருக்கின்ற ஒரு 700 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய எல்லா பாதுகாப்புக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கடமை வந்து நட்டா அவர்களுக்கு இருக்கிறது. அந்த கடமை அவர் சரியா செய்யல. இப்பொழுதுதான் உட்காந்துக்கிட்டு சட்டம் போடுறாங்க, சர்க்குலர் போடுறாங்க. நம்ம ஏற்கனவே AITUC 8 மணி நேரம் வேலை பேசிட்டு இருக்கோம். அவர் என்ன சொல்றாருன்னா, நேஷனல் மெடிக்கல் கமிஷன் இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக 24 மணி நேரம் வேலை செய்யலாம். அப்ப தொடர்ச்சியா 24 மணி நேரம் வேலை செய்யலாம்னு நேஷனல் மெடிக்கல் கமிஷன் நட்டா அவர்களே சர்க்குலர் போட்டா அந்த மருத்துவக் கல்லூரி வந்து 24 மணி நேரம் வேலை வாங்குவாங்களா? அப்ப 36 மணி நேரம் தான் வாங்குவாங்க. இது இந்த பிரச்சனைக்கு அப்புறமாக வந்தது. ஆகவே இந்த நேரத்தில் பாஜக அரசாங்கம் ஒரு நாடகம் ஆடுகிறது, பெண்களுக்கு ஆதரவான ஒரு நிலை எடுப்பது போல இருக்கிறது. அது உண்மை அல்ல. தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான் ஒன்றிய பாஜக அரசு செய்து கொண்டு வருகிறது என்பதை மணிப்பூர் கலவரத்தில் மட்டுமல்ல, நமது மல்யுத்த வீராங்கனை பிரச்சனை மட்டுமல்ல, தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் காட்டிக் கொண்டு வருகிறது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்திருக்கின்ற ஒன்றிய பாஜக அரசு பெண்களுக்கு ஆளுமையை வழங்குவதற்கு, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு, சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் 33% இடஒதுக்கீடு வழங்குவதற்கு தயாராக இல்லை. பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று சொல்லிட்டு அந்த திட்டத்துக்கு இருக்கிற பணத்துல முக்காவாசி விளம்பரத்துக்கே கொடுக்குறாங்க. ஆகவே இது அதே மாதிரி நிர்பயா ஃபண்ட் அதையும் செலவு பண்றது இல்ல. தொடர்ந்து அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் பெண்களுக்கு எதிரான மனநிலை தான் அடிக்கிறார்கள். சமூகமே அப்படிதான் இருக்கு. அதையும் மீறி பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள் கூட ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்ததுன்னா அந்த பெண்ணை ஏன் அந்த நேரத்துல அங்க போனா, அந்த உடைய அந்த நேரத்துல அவளுக்கு என்ன வேலை, அந்த உடையை ஏன் போட்டுட்டு இருந்தாங்க என்று அவங்களுடைய நடவடிக்கைகளிலும் அவங்களுடைய நடமாட்டத்தையும் ஒரு மாரல் போலீசிங்கா தான் இருக்கவே ஒழிய, சமூகமும் பெண்கள் வந்துட்டு ஒரு சமத்துவம் தான் நடக்கணும், பெண்கள் போக பொருளா நினைக்கக்கூடாது, அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும், எம்பவர்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் ஏற்க வேண்டும். ஆகவே பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை ஏற்ப, ஒரு சுரண்டலற்ற சமுதாயத்தை அமைக்க, சமதர்ம சமுதாயத்தை அமைக்க AITUC ஒரு உறுதி பூண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை.